அதாவது இந்த கூட்டணி பற்றிய பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கும் போதெல்ல முதல் கூட்டம் சேர்றாங்களான்னு பார்ப்போம் அப்படின்னாங்க. சேர்ந்தாச்சு. பல கூட்டங்களை பல மாநிலங்களில் நடத்தி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, உடனே டேக் ஆஃப் ஆகாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. இல்லை ஏன் டேக் ஆஃப் ஆகாதுன்னு சொல்கிறதுக்கு நியாயமான காரணங்கள் ஏதாவது சொல்லணும்ல, அதுவும் சொல்ல மாட்டாங்க. இங்கே எப்படி பாரதிய ஜனதா கட்சி மோடிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்கிறாங்களோ அந்த மாதிரி மோடிக்கும் பாஜகவுக்கும் பாஜகவுடைய கொள்கைகளுக்கும் ஓட்டு போடக்கூடாதுன்றோம். அவங்க சொன்னாங்க பேசும்போது தேர்தலில் மதத்தை பயன்படுத்துகிறாங்கன்னு, அதை தான் வேணான்றோம். மதம் வேற, தேர்தல் அரசியல் என்பது வேற, ரெண்டும் கலக்காதீங்கன்ற ஒரு கொள்கையை நாங்கள் வச்சுருக்கோம். அவங்க மதத்தை கலக்கி தான் அரசியல் செய்வேன்னு சொல்கிறாங்க. இங்கே பிரச்சனை என்னன்னா, politicisation of institutions, communalisation of institutions, normalisation of politicisation and communalisation of institutions. தமிழில் சொன்னோன்னா, இங்கே சுதந்திரமாக செயல்பட வேண்டிய நிறுவனங்களை, அரசு இயந்திரங்களை அரசியல் மயமாக்கியாச்சு. அதை மதசார்பற்ற ஒரு அமைப்பாக இருந்ததை அதுக்குள்ள மத சாயல் பூசியாச்சு. இது ரெண்டு பூசுனதும் நியாயப்படுத்தியும் ஆச்சு, அதை சர்வசாதாரணமாக்கியாச்சு. இதை எதிர்த்து ஒரு களத்தை இந்தியா கூட்டணி அமைச்சிருக்கு. அப்ப இதை விட பெரிய என்ன ஒற்றுமை வேணும் இந்த கூட்டணிக்கு? இதை விட பெரிய கொள்கை என்ன வேணும்?
இல்ல, அவர் சொல்றாரு டேக் ஆஃப் ஆகாதுன்னு அவர் சொல்றாரு, அப்படிதான் பேசுவாரு. நீங்க ஒரு வாதத்தை வச்சாலுமே செக்இன் பண்ணிட்டு போர்டிங்க்கு வரவே இல்லை இன்னும் 2 பேர் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, மம்தாவும் சிவசேனாவும்.
அதுதான் நான் சொல்றேன். ஏன் செக்கிங் போர்டிங்க்கு வர்றதுக்கு காலதாமதம் ஆகுதுன்னா, பாரதிய ஜனதா கட்சி ஒரு கூட்டத்தை நடத்துனா அது ஒரு கட்சியா நடத்தும், இல்லை சின்ன சின்ன கட்சிகளோட நடத்தும். ஆனா இந்த கூட்டணி வந்தீங்கன்னா அப்படி கிடையாது. இருக்கக்கூடியவர்கள் மாபெரும் தலைவர்கள் அந்த கூட்டணியில இருக்கிறவங்க. உதாரணத்துக்கு அகிலேஷ் யாதவ் யூபியுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர். அடுத்தது சரத்பவார், அவர் ஏற்கனவே மகாராஷ்டிராவுடைய சிஎம்ஆ இருந்தவர், இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அரசியல் சக்தி. உத்தவ் தாக்கரே ஒரு முன்னாள் முதலமைச்சர். அடுத்தது மமதா பானர்ஜி கண்டினியூஸாக 2 டேர்ம் இருக்கக்கூடிய ஒரு சிட்டிங் சீஃப் மினிஸ்டர். அடுத்தது எங்களுடைய தலைவர், அவர் இங்கே எத்தனை எம்பிக்களை வச்சிருக்காரு, எத்தனை எவ்வளோ 2.5 வருஷமா ஒரு முதலமைச்சராக தொடர்ந்துகிட்டு இருக்காரு. அப்போ இந்த மாதிரி பல முக்கிய தலைவர்களை ஒரு தேதிக்குள்ள கொண்டு வர சிக்கல்னால தான் வர்ச்சுவலில் நடத்துகிறோம். இப்போ என்ன சிஎம் வந்து இருக்கிற வேலையை விட்டுட்டு எல்லாரும் ஒன்றா சேருவோம்னா, மம்தா பானர்ஜி ஒரு நாளுக்கு வரணும், எங்கள் தலைவர் ஒரு நாளைக்கு வரணும், எல்லாருக்கும் ஒரே நாளில் டேட் கிடைக்கிறது இங்கே சிக்கலாக இருக்குது. எப்பயுமே எலெக்ஷன் மோடில் இருக்கிற பாஜகவுக்கு இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு தேர்தல் ஓட்டுன்னு வந்துடுவாங்க. தேர்தலுன்னு வந்துச்சுன்னா, ஓட்டு வாங்கணும்னு வந்துச்சுன்னா பறந்து திருச்சிக்கு வருவாங்க, பறந்து எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் தூத்துக்குடியில் தவிக்கக்கூடிய மக்களை பார்க்க வர மாட்டாங்க.
இல்ல, தீர்மானிக்கப்பட்ட ஒரு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டாலும், அவங்க ஆல்ரெடி கேலண்டர் ஷெடியூலிங் அப்படின்னு ஒரு வாதத்துக்கு சொன்னாலும் கூட இன்னைக்கு அவங்க தரப்புல இருந்து எதுவும் விளக்கம் கொடுக்கல இல்லையா? இல்லைன்னா எதுவுமே விளக்கம் கொடுக்கல.
எந்த விளக்கம் இல்லை. அதாவது அதே மாதிரி பேசு பொருள் ஆகட்டும், இல்லை பேசு பொருள் ஆகுறது இந்த ஜனநாயகத்துக்கு நல்லதுன்றோம்.
இப்படி பேசு பொருள் ஆகுங்கிறது தெரியும். ஏன்னா அதிரஞ்சன் சௌத்ரிக்கும் அவங்களுக்கும் இடையே இருக்கிற முரண்கள் பேசாகும்.
இங்க சர்வதிகாரத்தோடு நான் சொல்றது மட்டும்தான் கேட்கணுன்றது இந்தியா கூட்டணி விரும்பவில்லை. இங்க கலந்துரையாடலை உருவாக்கக்கூடிய ஒரு கூட்டணியாக இருக்கு. நான் அரித்மெட்டிக்குள்ள இங்க வரேன். இது வந்து பாலிசி. ஏன் இந்த கொள்கையோடு ஒரு மித்த கருத்தோட இருக்கக்கூடியவர்கள் இருக்கணும்? இங்க முரண்களை பத்தி பேசுறாங்க. வராத 2 MP வரலன்னோடனே முரணை பத்தி பேசுறீங்கல்ல, நாங்க எத்தனை இடங்களில் ஒன்றுபட்டு நிக்கிறோன்றதையும் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லணும். இங்க மஹுவா மொய்த்ரா எந்த கட்சி? திரிணாமுல் காங்கிரஸ். அவருடைய பதவி நீக்கத்துக்கு அவங்கள பேச விட்டு காங்கிரஸுடைய மிக பெரிய தலைவராக இருக்கக்கூடிய சோனியா காந்தி பின்னாடி நிற்கிறாங்க. இது ஒருமித்த கருத்து இல்லையா? இந்த ஜனநாயகத்தை பாதுகாக்கணும். இங்க 140 எம்பிக்களை வெளியேற்றும் போது இந்த கட்சிகள் எல்லாம் ஒன்னா நின்று தானே களத்தை சந்திச்சுது. அப்போ ஒற்றுமைகள் எங்களுக்கு நிறைய இருக்கு. அரித்மெட்டிக்குள்ள வாங்க, கூட்டணி டேக் ஆஃப் ஆகாதுன்னு சொல்றதுக்கு இவங்க என்ன காரணம்னா சீட் ஷேரிங்ல பிரச்சனைன்றாங்க. இந்தியாவில் இருக்கிறது 542 தொகுதிகள், ஓகேவா? அதுல யூபி 80 தொகுதி, ராஜஸ்தான் 25 தொகுதி, கர்நாடகா 28 தொகுதி, மத்திய பிரதேஷ் 29, குஜராத் 26, ஆந்திராவில் 25, தெலுங்கானாவில் 17, ஒரிசால 21, ஹரியானாவில் 10. இதில் எல்லாமே செட்டில் ஆயிடுச்சு. இங்கே யூபி அகிலேஷ் யாதவும் ஒரு மித்த கருத்தோட வந்துருவார், அதை செட்டில் பண்ணிடுவாங்க. இதில் பிரச்சனை கிடையாது. அடுத்தது தமிழ்நாடு, கேரளா, ஜார்க்கண்ட், அதுவும் பிரச்சனை சால்வ். தமிழ்நாட்டில் கூட்டணி பிரச்சனையே கிடையாது. கேரளாவில் அருண் சொன்ன மாதிரி கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் எதிர்த்து நிற்கிறாங்க. அங்கே ஜெயிக்க போகிற 20 தொகுதிகளும் மோடிக்கு எதிராக நிற்கக்கூடிய தொகுதிகள், அங்கேயும் பிரச்சனை கிடையாது. இப்போ இவங்க சொல்லக்கூடிய பிரச்சனைகள்லாம் எங்கே வருது அப்படின்னா, மகாராஷ்டிராவில் 48 தொகுதிகள், பீகாரில் 40 தொகுதிகள், வெஸ்ட் பெங்காலில் 42 தொகுதிகள், பஞ்சாப்ல 13 தொகுதிகள், டெல்லியில் 7 தொகுதிகள். கூட்டி பார்த்தீங்கன்னா 160 தொகுதிகளில் தான் பிரச்சனை இருக்குது. இது இந்த கூட்டணி அமைக்கப்படும் போதே இங்கே பிரச்சனை வரும்ன்ற தெரிஞ்சுதான் ஆரம்பிச்சாங்க. இப்போ இந்த பிரச்சனையை சரி பண்ணுவதற்காக தான் இந்த இந்தியா அலைன்ஸுன்னு ஒரு அலைன்ஸை இத்தனை கட்சிகள் சேர்ந்து மூத்த தலைவரை வந்து இன்னைக்கு சேர்பர்சனாக போட்டு, அப்புறம் மற்ற கட்சிகள்லேருந்து கோ சேர்மேன், வைஸ் பிரசிடென்ட், இந்த மாதிரிலாம் ஒரு கொள்கைகளை மற்ற கமிட்டிகளை போட்டு,
இல்ல, இது நீங்க ஆரம்பிச்சதோட நோக்கம், இது 4 கூட்டங்கள் நேரடியா பண்ணதோட நோக்கமும் புரியுது.
இல்லை நான் வரேன், அதுக்கு தான் நான் சொல்கிறேன்.
இந்த இடத்துல தான் பிரச்சனை வருங்கிறது அன்றைக்கே கணிக்கப்பட்டது தான். ஆனா இந்த 5 மாநில தேர்தல் இன்னைக்கு மம்தாவுடைய வராமைக்கோ இல்ல வந்து அவங்க ஆப்சன்ஸுக்கோ இல்ல சிவசேனா ஆப்சன்ஸுக்கோ
இந்த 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 ஃபஸ்ட்டு இந்த 5 மாநில தேர்தல் நரேட்டிவே ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். ராஜஸ்தான், சத்தீஸ்கர் சிங்கிள் வே தான், அடுத்த வாட்டி மாற்றி தான் வரணுன்ற ஒரு சூழல், அதனால் அது வந்தாங்க. ஆனால் தெலுங்கானாவில் ஜெயிச்சாங்கல்ல, எப்படி ஜெயிச்சாங்க அதை பற்றி பேசுவோமா? அப்போ இது எல்லாமே மற்ற மாநிலங்கள் சின்ன சின்ன மாநிலங்கள். ராஜஸ்தானில் சில அதான் மத்திய பிரதேஷ் வந்து கோர் பிஜேபியுடைய கோர்ல இருந்துச்சு.
மத்திய பிரதேஷ் ஒரு மாநிலத்தை விட்டுட்டீங்களே.
இதுவுமே மோடிக்கு கிடைச்ச வெற்றி மத்திய பிரதேஷ்லயும் ராஜஸ்தான்லயும் சொல்ல முடியாது. ஏன்னா அங்க மோடியோட செல்வாக்கு பெரிய செல்வாக்காக இருந்திருந்தா மோடி ஏற்கனவே இருக்கக்கூடிய சீஃப் மினிஸ்டரையும் அங்கே லோக்கல் லீடர்ஸை வச்சு தேர்தலை சந்திச்சிருக்கலாம். ஆனால் அங்கே அந்த சூழல் இல்லைன்னு ஒன்றிய அமைச்சர்களை அங்கே இருக்கக்கூடிய எம்பிஸ் எல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு கொண்டு வந்து தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒரு வேலை காங்கிரஸுடைய ஸ்ட்ராட்டஜிக்கல் மிஸ்டேக் ராஜஸ்தான்ல.
நீங்க சொல்றதையே நான் இப்படி கேள்வியா கேட்கிறேன். ஒரு மத்திய அமைச்சரை ராஜினாமா பண்ணிட்டு போய் எம்எல்ஏவா இருனா அந்த கட்சியில இருக்கிறாங்களா? அப்படி மற்ற கட்சிகள்ல இருப்பாங்களா?
அதுதான் இல்ல அதுதான் இங்க பிரச்சனை.
அதுதானே எங்க பிரச்சனையே.
அந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்றதுக்காக தானே இந்த அலைன்ஸை கொண்டு வந்திருக்கோம். இப்போ மமதா பானர்ஜியோட விவகாரத்துல வாங்க, நான் ஓட்டிங் பர்சன்டேஜோட சொல்றேன். 2019 NDA வாங்கின ஓட்டுக்கள் 45%. அந்த 45% நிதிஷ்குமாரும் அடங்குவார், சிவசேனாவும் அடங்கும், அதிமுகவும் அடங்கும் அந்த 45% ஓட்டுல. இப்ப அதிமுக வெளியே வந்துச்சு, நிதிஷ் வெளியே வந்துட்டாரு, அதுக்கப்புறம் நம்ம சிவசேனாவும் உடஞ்சி கிடக்குது. அப்போ இதுல இவர்களுடைய நேச்சுரலா ஓட் பர்சன்டேஜ் குறையும். சராசரியா basic election knowledge, basic election arithmetic தெரிஞ்சவங்களுக்கு இந்த ஓட்டு குறையும். இந்த கூட்டணி இந்த வேலையை பண்ணாலே போதும், ஆல்ரெடி டேக் ஆஃப் ஆயிடுச்சு. வெஸ்ட் பெங்காலில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய சீட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பீகாரில் போன வாட்டி 40 இருந்துச்சு நிதிஷ் இருக்கும்போது. இன்னைக்கு அங்கேருந்து ஒரு 30 தொகுதிகளை பாஜகவுக்கு எதிராக கொண்டு வர்றது சாத்தியமா சாத்தியம் இல்லையா இந்த கூட்டணியோட அப்படின்னு தான் யோசிக்கிறோம். மகாராஷ்டிராவில் 48 இருந்துச்சு. ஒன்றுபட்ட புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு மோடியுடைய இமேஜ் மிக உயரத்தில் இருந்த போதே இந்த அரித்மெட்டிக்ன்றப்போ இன்னைக்கு அதுக்கு எதிராக ஒரு கூட்டணி அமைச்சிருக்கும் போது இந்த அலைன்ஸ் இங்கே 102 தொகுதிகள் அவர்கள் பக்கம் இருந்ததை குறைக்கிறதுக்காக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது நிச்சயமாக நடக்கும், நிச்சயமாக நடக்கும்.
பேசுவோம்
ஆனால் இந்த கேப்ஸை ஃபில் பண்ணுற வேலை இருக்கு. நான் ஏன் இதை திரும்ப அழுத்தமாக சொல்கிறேன்னா, இன்னைக்கு சேர்பர்சனை நியமிச்சிருவீங்களா பார்ப்போம்னு சொன்னவங்க சேர்பர்சனை நியமிச்சாச்சு. அடுத்தது கோஆர்டினேட்டரை நியமிப்பீங்களா அப்படின்னு சொன்னாங்க, நியமிக்க போகிறோம். அடுத்தது இந்த கன்சென்ஸை எட்டிருவீங்களா அப்படின்னா அதையும் எட்டிருவோம். நிச்சயமாக 2024 நான் பிஜேபி நான் மோடி கவர்மெண்ட்ன்றது உறுதியாக இந்தியா அலைன்ஸால் உருவாகும்.
பேசுவோம் பேசலாம்.